ஏமா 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 பாருங்கம்மா, கிறிஸ்துமஸ்க்கு எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டாங்க.
என்னம்மா சொல்லுமா?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. எனக்கு மட்டும் தான் எனக்கு எடுத்து தர மாட்டேங்க.
சரிம்மா, அடம் பிடிக்காதம்மா, உனக்கு ட்ரெஸ் எடுத்தாரேம்மா, சரியா?
சரிம்மா. எனக்கு சட்டை.
நீங்க போய் ஃபர்ஸ்ட் பாப்பாவை கூட்டிட்டு வாங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கும் கிறிஸ்துமஸ்னா என்னன்னு சொல்றேன். கிறிஸ்துமஸ்னா புது ட்ரெஸ் எடுக்கிறது மட்டும் இல்ல, பண்டிகை காலங்கள்ல மட்டும் நம்ம ஏசப்பாவை தேடக்கூடாது. ஏசப்பாவை நம்ம டெய்லி தேடி அவரோட ரட்சிப்பை நம்மளும் பெற்றுக்கொள்ளணும்.
கிறிஸ்மஸ் வந்து சாக்லேட் தருவாங்களா, அதான கிறிஸ்மஸ்.
அதுவும் கிறிஸ்துமஸ் தான். ஆனா உண்மையான கிறிஸ்துமஸ் என்னதுன்னு நான் உங்க மூணு பேருக்கும் சொல்லித்தரேன். அதுக்குதான் பைபிள்ல உள்ள சகேயுங்கிற மனுஷனை பத்தி நான் உங்க மூணு பேர்ட்டையும் சொல்ல போறேன், சரியா?
சரிம்மா.
சகேயுங்கிற பட்டணத்துல ஏசப்பா பின்னாடி ஒரு ஜன கூட்டமே வந்துட்டு இருந்தது. சகேயு வந்து குள்ளமான மனுஷன். அதனால அவன் ஏசப்பாவை பார்க்க முடியாதுன்னு ஒரு காட்டுத்தீ மரத்துல ஏறினான். அப்ப ஏசப்பா சகேயுவை அண்ணாந்து பார்த்து,
சகேயுவே, இறங்கி வா, இன்று நான் உன்னுடைய வீட்டில் தங்க இருக்கிறேன்.
இவர் ஏன் பாவியான மனுஷன் வீட்டுக்கு போறேங்கிறாரு?
சகேயு ரொம்ப சந்தோஷத்தோட ஏசப்பா அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனான்.
நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் அதை நாலத்தனையாய்ச் செலுத்துகிறேன்.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே.
சகேயு வந்து ஏசப்பாவை தேடி போனதால அவனுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. உண்மையான கிறிஸ்துமஸ்னா புது ட்ரெஸ் எடுக்கிறதோ கிறிஸ்துமஸ் தாத்தாட்ட பிரைஸ் வாங்குறதோ உண்மையான கிறிஸ்துமஸ் இல்ல. முதலாவது அவரை தேடி நாம எல்லாரும் அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்றதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.